அடுத்ததாக திரு சீமான் அவர்களை அண்ணன் பாண்டியராஜன் அவர்கள் பேசுகிற போது இதுவரை தமிழ்நாட்டில் அம்மா உப்பு அம்மா உரம் அம்மா உணவகம் அதான் இருந்துச்சு இப்ப இந்த வரி ஜிஎஸ்டி வரி அம்மா தான் இப்பதான் நமக்கு தெரியுது வரி விதிப்புக்கு பேர சரக்கு மற்றும் சேவை வரி சரக்குக்கு மட்டும் இல்லை வரி அம்பானியுடைய பெட்ரோலுக்கு வரி இல்லை அதானியின் மின்சாரத்துக்கு வரி இல்லை மல்லையாவின் சாராயத்துக்கு வரி இல்லை ஆனா ஒரு ஓல குடிசையில் ஒரு ஏழு அப்பத்தாம் ஓல கொட்டானுக்கு ஊர்காய்க்கு வரி இருக்கு மூது வர்த்திக்கும் மெழுகு வர்த்திக்கும் வரி இருக்கு அஞ்சு விழுக்காடு கடலை விழுக்காடு தங்க பிஸ்கட்டுக்கு மூணு விழுக்காடு மக்கள் சாப்பிடற பிஸ்கெட்டுக்கு முதலீடு என்னது உழைப்பு என்னது எனக்கு லாபம் பத்து தான் ஆனா வரி இருபத்தஞ்சு கூட்டல் இருபத்தி எட்டு ஐம்பத்தி மூணு விழுக்காடு இப்ப நாம என்ன சொல்றோம் தயவு செய்த பெருமக்களே இந்த லாபத்தை எடுத்துக்கிட்டு வரியை கடைக்கு பொருள் விற்பனைக்கு வந்தது ஜிஎஸ்டிக்கு பின்னாடி கடையே விற்பனைக்கு வந்தது இந்த வரி விதிப்பை எப்படி பாக்குறேன்னா எனக்கு நீங்க பால் தர மாட்டீங்க பழங்கள் தர மாட்டீங்க சோறு தர மாட்டீங்க நீர் தர மாட்டீங்க ஆனா தினா நூறு மில்லி ரத்தம் மட்டும் எடுத்துட்டு போயிருவீங்க அப்படின்னா நான் வாழ மாட்டேன் வளர மாட்டேன் செத்து போயிருவேன் ஒரு நாடு தன் நாட்டின் மண்ணின் வளம் மனித பேராற்றல் இதை பயன்படுத்தி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை ஈட்டி வளர்வதுதான் பொருளாதார வளர்ச்சி வெறும் வரியை மட்டும் வாங்கி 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 ஒரு நாடு பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடையும் என்பது வேடிக்கை பொருளாதாரத்தில் பல அடுக்குகள் இருக்கு ஒண்ணு ஒட்டுண்ணி பொருளாதாரம் அடாவடி பொருளாதாரம் வர்த்தக பொருளாதாரம் பொதுநல பொருளாதாரம் சேவை பொருளாதாரம் இந்த ஜிஎஸ்டி வரிங்கிறது அடாவடி பொருளாதாரம் நான் தோட்டத்தில் போய் வாழைய வைப்பேன் அதை நட்டு வளர்த்து அதுக்கு தோவிழிச்சு விட்டு அதுக்கு மண்ணு விட்டு உரம் போட்டு வளர்த்து எல்லாம் வைப்பேன் அது தார் விட்டு பழுத்து தொங்கும்போது ஒரு யானை கொலை இதுதான் இந்த பொருளாதார கொள்கைக்கு பேர அடாவடி பொருளாதார கொள்கை அண்ணன் சொல்றாரு மாநிலங்களினுடைய வருமானம் பெருகிவிட்டது அப்படின்னா தமிழ்நாடு அரசு பெற்ற அஞ்சு லட்சம் கோடி கடனை கட்டிடுவீங்களா நீங்க ஒவ்வொரு மாநிலங்களினுடைய பொருளியல் தன்னாட்சியின் மீது தொடுக்கப்பட்ட போர் ஏற்றுக்கொண்டிருக்கிற பொருளாதார கொள்கை தனியார் கொள்கை சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற கொண்டிருக்கிற எந்த நாடும் வாழாது வளராது இது சத்தியம் எடுத்து சந்தேகம் பத்தி பேசினாலும் வரியே இதற்கு முன்னால் இருந்தது இல்லையா இப்பதான் வரி விதிக்கிறாங்களா ஒண்ணு ரெண்டாவது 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 ஜிஎஸ்டி வந்த பிறகு எந்தெந்த பொருளுக்கு எல்லாம் வரி கூடிருச்சுன்னு சொல்லுங்க இதுக்கெல்லாம் வரி அதிகரிச்சு தாங்கன்னு சொல்லுங்க வரியை குறைச்சிருக்காங்களோ அதிகரிச்சுருக்காங்களா ஒண்ணு இல்ல நீங்க நெழுவு வரைச்சி ஊது வச்சு ஓலை கொட்டா ஊறுகாய்க்கு வரி ஏத்திருக்கீங்களா இல்லையா முன்னாடி வரி முன்னாடி வரி இருந்ததா இல்லையா நீங்க பாதிப்பு இல்லைன்னா நெசல வளர்ந்து எதுக்கு போராடிட்டு இருக்கான் எதுக்கு திரைக்குறை கடமுள்ள எதுக்கு இந்த கோவைனாவே மாபரக்கிற எந்திரம் தான் எதுக்கு பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் போராடிட்டு இருக்காங்க நீங்களே என்ன சொல்லி வாங்க பேசிக்கலாம் தீர்த்துக்கலாம் மறுபடியும் சரி செஞ்சுக்கலாம் அப்ப பிரச்சனை இருக்குல்ல நாம என்ன கேட்கிறோம் அஞ்சு விழுக்காடு ஜிஎஸ்டி விதிக்கிற கனடா அது அந்த மாநிலங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குது என்ன சொல்றது அந்த மாநில அரசுகள் ஏழுல இருந்து பன்னெண்டு விழுக்காடு வரி விதிச்சுக்கலாம் இந்த அஞ்சு விழுக்காடு ஜிஎஸ்டி விதிக்கிற கனடா நாடு கல்வியையும் மருத்துவத்தையும் சரியாக சமமாக தரமாக இலவசமாக கொடுக்குது என்னாடு அதை தருமா இந்த கேள்வி நான் என்ன கேக்குறேன் இந்த வரியை நீங்க எடுத்துக்கிறீங்க இருபத்தி எடுங்க முப்பது கூட எடுத்துக்கிறீங்க இது என்னவாக எனக்கு எந்த வடிவத்தில் திருப்பி வரும் என்னவாக வரும் இந்த வரியை எடுத்துக்கிறீங்க சுந்த வரியவா தூக்குங்க ஐம்பது கிலோமீட்டருக்கு ஐம்பது ரூபாய் கப்பங்கட்டி கலந்து வரும்ல அதையாக அது முடியல ஜிஎஸ்டிக்கு திருக்குறள் எதையுமே நம்ம பாட்டம் பாடாம போயிட்டார நினைச்சோம் பாடி இருக்கிறார் வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு இதுக்கு என்ன அர்த்தம் நள்ளிரவுல சாமத்துல ஆயுதத்தை வச்சு மிரட்டி மக்கள்கிட்ட பணத்தை பறிக்கிற திருடன் செய்யற செயல் எவ்வளவு கொடுமையானதோ அது போல நள்ளிரவில் சட்டம் ஏற்றி மக்கள்கிட்ட அநியாயமா வரி விதிப்பதும் எல்லா நாடும் ஏ நாட்டுல வந்து முதலீடு செய்து ரஷ்யா வருது கொரியா வருது ஜப்பான் வருது ஆனால் எந்த நாட்டிலையாவது ஏன் முதலீடு செஞ்சிருக்கா இல்ல ஆனா ஏ நாடு முதலீடு செஞ்சிருக்கீங்க

இந்த தற்சார்பு பொருளாதார கொள்கையை வகித்த காந்தியினுடைய உதவியாளர் ஐயா ஜே சி குமாரப்பா சொல்றாரு வரி என்பது வளர்ந்து விட்ட மரத்தை வெட்டி கரியாக்குவது போல வரி இருக்க கூடாது அப்ப எப்படி இருக்கணும் அந்த மரத்தின் நன்கு கனிந்த கனியை மரத்திற்கு வலிக்காமல் பறிப்பது போல மக்களிடத்தில் வரியை பெறணுங்கிறாங்க பண மதிப்பிழப்பில் என்ன சொன்னாங்க பொறுத்திருந்து பாருங்கள் ஆறே மாசத்தில் நாடு சொர்க்கமாக போகிறது எங்கேயோ போகிறீர்கள் எல்லாம் கடைசியா வளரும் நாடுகள் பட்டியலிருந்தே நம்ம நடத்திக்கிட்டோம் வளர்ந்த நாடாயிரத்தோ வளர்ந்த நாடாயிரத்தோ வளர்ந்த நாடாய் ஏழ்மையை ஒழிக்கணும் ஒரே வழி ஏழையை கொன்று

இல்ல இல்ல எல்லமே பிராண்டட் பிராண்டட் பாக்கெட்ல வந்தா விலையங்கறீங்க அரிசி ஒரு கிலோ பாக்கெட் பருப்பு ஒரு கிலோ பாக்கெட் பாவு பாக்கெட்ல வருது அப்புறம் என்ன மைதா பாக்கெட்ல வருது ரவா பாக்கெட்ல வருது எல்லாமே பாக்கெட்ல தான் வருது பிராண்டட் அப்ப அதுக்கு வரி இருக்கா இல்லையா அத்தியாவசிய பொருளுக்கு வரி இல்லனா அத்தியாவசிய பொருளுக்கு நீங்க வரி விதித்தால் நீங்க வரி இல்லைன்னு சொல்றதுக்கு பெருமச்சட கூடாது சிறுமைப்படணும் கல்வி மருத்துவத்துக்கு வரி இல்ல சேவை ஆமா சேவை யாருக்கிட்ட தான் கல்வி மர்த்தவமா கேள்வி எல்லாம் தனியார் மையம் தாராளமயம் அரசின் தனியார் மையம் தண்ணீர் தனியார் பக்கத்தில் ஒரு மாநிலத்தில் பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு நதிகளை இணைத்துக் கொண்டு வர சந்திரபாபு நாயுடு இங்க பிரிந்து போன அணியை இணைக்கிறதுக்கு வேலை நடக்குது மாநிலத்தில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு தடுப்படை கட்டுவதற்கு போராடி கொண்டிருக்கிறார் இங்கே மூவாயிரத்தி ஐநூறு டாஸ்மாக் கடைகளை திறக்க போராடி கொண்டிருக்கிறார் தெரிஞ்சுக்கிட்டா சரி நன்றி வணக்கம்